தேவி, டாக்டர் என்னம்மா சொன்னாரு? நான் எப்ப செத்து ஒளிவேன்னு சொன்னாருமா? சீக்கிரம் செத்துருவேன்னு சொல்லிட்டாரா?
அப்படி எல்லாம் பேசாத மாமா.
தேவி,
மாமா, அந்த ஆண்டவன் உன்னை நிச்சயம் காப்பாத்துவான் மாமா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம் மாமா.
ஆண்டவனா சாராயத்தை குடிச்சு குடிச்சு உடம்ப கரைச்சுக்கிட்டேமா, ஆண்டவன் காப்பா. நான் லேட்டாதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன் உன்னை, லேட்டாதான் திருந்தினேன். வளர வேண்டிய வாழைய குருத்திலேயே அறுத்தெறிஞ்சிட்டேனேம்மா. அம்மானு துள்ளி ஓட கண்ணு குட்டிய ஐயோ நானே வச்சுட்டேனேம்மா. நீ என் மேல பாசம் வச்சிருக்க தானே?
என்ன மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நீ கேட்டதுக்கு பதில் சொல்லு தேவி, வச்சிருக்கியா இல்லையா?
ஆமா மாமா, வச்சிருக்கேன்.
எந்த அளவுக்குமா வச்சிருக்க தேவி? என் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்க?
மாமா, என் உசுருக்கும் மேல உன் மேல பாசம் வச்சிருக்கேன் மாமா.
ஐயோ ஐயோ, உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு நான் பண்ணின கொடுமைகளுக்கு இப்போ நான் வந்து இந்த நிலைமையில நிக்கிறேன்மா. தேவி, ஒருவேளை நான் செத்துட்டா நீ என்ன பண்ணுவேன்னு நினைச்சுதாம்மா நான் ரொம்ப கவலை.
மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? மாமா, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா நானும் உன் கூடயே செத்துருவேன் மாமா.
ஐயோ வேணாமா வேணாம், நான் உனக்கு எந்த சுகத்தையும் கொடுக்கல வாழ்க்கையில. பிறந்தவனுக்காக எங்க அப்பனுக்காக ஓடி வாழ்ந்துதாம்மா ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒண்ணுமே தெரியாதவங்க பாவம். அவங்கள இருந்து நீதாம்மா காப்பாத்தணும். அவங்களுக்காகவாவது நீ உயிரோட வாழணுமா. அதுதான் என் கடைசி ஆசை.